ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது ஆந்திரா ஸ்பெஷலுங்க. நம்ம கிராமங்களில் ஒரு குழம்பு பண்ணுவாங்க, மருந்து குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதெல்லாம் மருவி வருது. அதெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த குழம்பு இருக்குங்க. சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம செஞ்சிடலாம். எதுவும் போய் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வரணும் செய்யணும் அப்படின்னு எல்லாம் ஒன்றுமே இல்லை. சூப்பரான டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து நல்லெண்ணங்கிறதால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப இதமாக இருக்கும். இது ஆந்திரா ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, இது பேர் Jeelakarra Maggu அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லை, டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் நல்லா இருக்கும். இது செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்பப்போ வச்சு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பா நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு குழம்புங்க. அதுவும் ஆந்திரா ஸ்பெஷல். இது வந்து எப்படி அப்படின்னா, சின்ன வயசுல நான் சாப்பிட்டது. அந்த ரெசிபி வந்து இப்போ எனக்கு ரீசனாக கிடைச்சதால இப்போ இது நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். எப்படி அப்படின்னா, இது நூறு வருஷத்துக்கு மேல கூட சொல்லலாங்க. அந்த அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு ஆஹ் Jeelakarra Maggu அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க, ஆஹ் தெல்லகட்டை மக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லம் மக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுல போடுற இந்த மூணு பொருட்கள் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட்டு. இந்த சளி இரும்பல், வறட்டு இரும்பல், ஜுரம் வந்த உடம்பு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். இதுக்கு தேவை என்ன அப்படின்னா, இப்போ இந்த கப் அளவுக்கு நான் இஞ்சியும் பூண்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ இந்த அளவுகள் வந்து நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நமக்கு இந்த காரம் ரொம்ப முடியாது அப்படின்னா காரத்தை குறைச்சிக்கலாம். ஏன்னா ஆந்திரா ஸ்டைல்னாவே உங்களுக்கு காரம் அதிகமா இருக்கும். அதனால நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம ஜீரகம் எடுத்துக்கணும். ஆனா நானே வந்து முக்கால்வாசி தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, இதுல வந்து இந்த கப் அளவுக்கு நான் இஞ்சி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆனா இதை வந்து ஜீரகம் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம செய்யும் போது இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. வாரமானாலும் தைரியமா வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். ஓகேவா? இப்போ இந்த ஜீரகம் எடுத்தாச்சு. அதுக்கு பாதி ஜீரகத்துல பாதி அளவுக்கு கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி எடுத்துக்கிட்டு இது வந்து ரொம்ப காரமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கோசம் அந்த காரத்தை வந்து அடிக்கிறதுக்கு, லேசா அடிக்கிறதுக்கு அந்த எரிச்சலோ தொண்டை எரிச்சலோ வயிற்று எரிச்சலோ வரக்கூடாது இல்லையா இஞ்சி சேர்க்கும் போது. அதனால கொஞ்சமா எள்ளு, இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். இந்த எள்ளை எடுத்துட்டு மிளகு, கொஞ்சமா மிளகு போட்டுக்கோங்க. இந்த மிளகு எதுக்கு அப்படின்னா சூட்டை குறைக்கும். அதுக்கோசம் இந்த மிளகு. எப்பவுமே மிளகு வந்து சூட்டை கொடுக்காது, சூட்டை குறைக்கும். அதுக்கோசம் மிளகு வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கால் ஸ்பூன் எடுத்துட்டு நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா. இதுல வந்து இது ஒரு மாதிரி காரம், ஆனா இந்த காரம் சேரும் போதுதான் ருசி கூடுங்க. அதுக்கோசம் வரமிளகா. இந்த வரமிளகா வந்து நீங்க முத தரம் செஞ்சு பார்த்துட்டு ரெண்டாவது தரம் சேர்க்கும் போது உங்க இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை கம்மியும் பண்ணிக்கலாம், ஜாஸ்தியும் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டாச்சுங்களா. இப்போ இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பூண்டு நான் உரிச்சு வச்சிருக்கிறத உங்களுக்கு அப்படி காமி எடுக்கிறேன்.
இப்போ இந்த பூண்டு வந்து நம்ம குழம்புல வதக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பூண்டு. இப்போ இந்த கப்பில் வந்து நான் இஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ப்ராசஸிங் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் டைம் ஆகுமே தவிர செய்யறதுக்கு டைம் ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அளவு வந்து எதுவும் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசம் நான் அளவுகள் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த அளவுக்கு இஞ்சி பாருங்க, பூண்டு எந்த அளவுக்கு எடுத்துருக்கணும் அதே அளவுக்கு இஞ்சி. இதையும் மிக்சியில் போட்டு இதை நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாண்லி வச்சிருக்கேன். இந்த வாண்லியில நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விடும்போது உடம்புக்கும் நல்லது, சுவைக்கும் நல்லது. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விட்டுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த அளவு இருந்தால் குழம்பு வந்து ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும் அப்படின்னு இல்லைங்களா. இது இன்னைக்கு நான் செஞ்சிருக்கிறது ரெண்டு மூணு நாளைக்கு வரும், அதை தான் சொல்ல வரேன். இப்போ வந்து இந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்குதோ அத்தனை நாள் நல்லா தாங்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ கடுகு போட்டு மூடி வைக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடுகு பொரிஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, இந்த பூண்டு கூட இன்னும் கூட வேணும்னாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பத்துக்கு பூண்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை கம்மியாக போட்டுக்கலாம்னு போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சமாவது இதில் போடணும், அவ்வளோதாங்க. இப்போ இதோட இப்போ நாம இது ஒரு நிமிஷம் வதங்கினதுமே இந்த அரைச்சி வச்சிருக்கிற விழுது இதை நாம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நாம சேர்க்கணும். ஆனால் இதை கொஞ்ச நேரம் வதக்கிட்டு தான் நாம இதில் தண்ணியை சேர்க்கணும். அதனால மிக்சியில் எல்லாம் க்ளீன் பண்ணி அதில் போட்டுடலாம். இப்போ அனல் கம்மியாக தான் நான் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இது வந்து இந்த எண்ணெய் மொத்தம் அதில் சேர்ந்து மறுபடியும் அந்த எண்ணெய் புரியிற வரைக்கும் வதங்கணும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் போடணும் நாம. இப்போ பாருங்க, இந்த எண்ணெய் மொத்தம் இழுத்துக்கிச்சு இல்லைங்களா. இப்போ நம்ம இந்த மிக்சியில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து அனல் ரொம்பவும் இல்லாமல் கொஞ்சம் வதக்கணும். ரொம்ப அனல் போட்டுடாதீங்க. இதுக்கு தகுந்த டைமிங் கொடுத்து நம்ம செஞ்சாதான் இது லைஃபும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ இது வதங்கட்டும், ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வரைக்கும் வதங்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது டென் மினிட்ஸ் ஆச்சு. இந்த டென் மினிட்ஸ்ல அது அப்படியே பாருங்க எந்த அளவுக்கு அந்த ஈரப்பசை கம்மியாகி எண்ணெய் மேலே மினுமினுன்னு தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் நாம இதுல தண்ணி சேர்க்கணும். அதே போல இந்த வாண்லி வச்சுட்டு அனல் கம்மி பண்ணிட்டு நம்ம வந்து இந்த சாமானெல்லாம் மிக்சியில போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா பூண்டு வந்து ரொம்பவும் வதங்கிடுச்சு அப்படின்னா சாப்பிட பிடிக்காது, வதக்கு வதக்குன்னு ஆயிடும்.
அது மாதிரி ஒரு மாதிரி ஆயிடும். அந்த தீஞ்ச வாசனை நம்மளால சாப்பிட முடியாம போயிடும். அதனால அதை நல்லா கவனிச்சு டைமிங் பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கோங்க. இப்ப நான் பாருங்க ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன் இதுல. இப்போ அதோட புளி கரைசல், நம்ம புளிப்பு வந்து எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் டிசைட் பண்ணிக்கணும். அதே போல இது தண்ணியா வேணுமா கெட்டியா வேணுமா அப்படிங்கிறதையும் நம்ம டிசைட் பண்ணிக்கணும். அப்படி செஞ்சுக்கிட்டாதான் நமக்கு புளி வந்து புளி கரைசல் வந்து நம்ம கரெக்டா நம்ம விட்டுக்க முடியும். அதுவும் இல்லாம நீங்க யூஸ் பண்ற புளியோட தன்மையும் பொறுத்து இருக்கு. இப்போ இதுல வந்து இப்போ நம்ம அந்த பூண்டு இஞ்சி எல்லாம் அளந்தோம் இல்லையா, அந்த கப்பில் வந்து ஒரு முக்கா கப் அளவுக்கு நான் புளி கரைசல் விடுறேன். இப்போ இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விடலாம். இப்போ உப்பு மட்டும் இதுல சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வானலி வந்து நம்ம கொஞ்சம் தாராளமா வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா கொதிக்க ஆரம்பிக்கும் போது தெரிக்கும், அதுக்கோசம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். இதுக்கு கருவேப்பிலை அதெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம். இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். இப்போ மேலே அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ முதல்ல ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் டம் தண்ணி, இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி, புளி கரைசல் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். புளி கரைசல் ஊற்றும் போது நீங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக ஊத்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்க போகுது. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சப்புறம் மீடியமாக கொதிக்கிற அளவுக்கு வந்ததுமே நம்ம மூடி வச்சுட்டு நிதானமாக கொதிச்சுட்டே இருக்கிற மாதிரி பக்கத்துல வேலைகள்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். லைட்டா அப்பப்போ கலந்து விட்டா போதும், அடி பிடிக்காது. இருந்தாலும் அடியில் அப்படியே சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேகிறது லேட் ஆகும். அதனால அப்பப்போ நம்ம கலந்து விடணும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து ஆந்திரா ஸ்டைலில் வெல்லம் போட மாட்டாங்க. உங்க விருப்பத்துக்கு வேணும் அப்படின்னா ரொம்ப காரமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணா வெல்லம் சேர்த்திக்கோங்க. இதுல வெல்லம் அவங்க போட மாட்டாங்க. அதனால இந்த நான் வந்து இப்படியே தான் சாப்பிட்டு எனக்கு பழக்கங்கிறதால நானும் இதுல வெல்லம் போடல. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா வெல்லம் போட்டுக்கோங்க. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம அப்பப்போ இதை கலந்து விடணும். இப்ப பாருங்க, நாம ஊத்தினா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய்க்கே லேசா மேலே தெரிய ஆரம்பிக்குது. இப்பதான் கொதிக்க ஆரம்பிக்குது. அப்பவே எண்ணெய் தெரியுது. ஆனா வந்து ரொம்பவும் எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து திறந்து வச்சு வேக விட்டோம் அப்படின்னா அடுப்பு ஃபுல்லாகவும் பொட்டு பொட்டா இருக்கும். அதுக்கோசம் நான் இப்போ நான் மூடி வச்சுட்டு இதே அனல்ல இதே போல கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதே போல அப்பப்போ நம்ம கலந்து விடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அனல் கம்மி பண்ணி கொதிக்க ஆரம்பிச்சு. இப்போ பாருங்க, எண்ணெய் அளவுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் மேலே வந்திருக்கு பாருங்க. அப்பப்போ நான் ரெண்டு தரம் கலந்து விட்டுருக்கேன். இப்போ அதனால அடியில் அப்படியே ஒட்டாம அழகா கொதிச்சிருக்கு. இப்போ குவான்டிட்டி பாருங்க, அதே அளவுக்கு தான், கொஞ்சமாக தான் குறைஞ்சிருக்கு. இப்போ நாம இதை டேஸ்ட் பண்ணிடலாம். அனல் கம்மி பண்ணிடலாம். சிம்ல வச்சிருக்கேன், ஆனாலும் கொதிக்குது பாருங்க. இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாம் நாம.
ஃப்ரெண்ட்ஸ், காரமும் அந்த உப்பும் கரெக்டாக இருக்குது. ஆனால் புளி கரைசல் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் புளி கரைசல் விடுறேன். ஆப்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம உங்கள் விருப்பத்துக்கு வெல்லம் சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இது எப்படி அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து கிராமங்களில் பத்திய குழம்பு, இதுக்கு என்ன சொல்லுவாங்க, அப்புறம் வந்து மருந்து குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செய்வாங்க. அது மாதிரி இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான டிஷ்ஷு. காரம் வந்து இஞ்சியோட காரமும் சரி மிளகாவோட காரமும் சரி ரொம்ப ஹெவியா இல்லாம நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. அதே போல நீங்க பூண்டு கூட இந்த மேலே போடுற பூண்டு வந்து எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு, கண்டிப்பா செஞ்சு பாருங்க. எவ்வளோ ஆரோக்கியமான ஒரு குழம்பு. நல்லா அந்த தனியா வாசனை, ஜீரக வாசனை ரொம்ப சூப்பரா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சின்ன வயசுல எப்படி சாப்பிட்டேனோ அதே மாதிரி இருக்கு. இது வந்து டிஃபன் வெரைட்டிஸ்க்கு தொட்டுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, அது மாதிரி செய்யற டிஃபன்ஸ், எந்த டிஃபன் டிஃபன் ஆனாலும் சரி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. எல்லாருமே ஆரோக்கியமா இருங்க. இப்போ வெதர் வந்து ரெண்டுமே மாறி மாறி இருக்கு. ஒரு பக்கம் மோடம் போட்டுக்கிட்டே இருக்கு, ஆனா வெயில் அடிக்குது, மழையும் வருது, சில்லுன்னு இருக்கு, ஒரு பக்கம் சூடாகவும் இருக்கு. அதனால இந்த மாதிரி வெதர்ல வந்து நம்ம தாகத்துக்கு நிறைய தண்ணி குடிப்போம், ஜூஸ் வெரைட்டிஸ் அது மாதிரி ஏதாவது சாப்பிட்டு நமக்கு தொண்டை கட்டிக்கிச்சு அப்படின்னா இது மாதிரி இந்த குழம்புகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லோருமே ஆரோக்கியமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். எல்லோருமே நல்லா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா நீங்கெல்லாம் கமெண்ட் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. This is from Sujatha Manoharan.